என்னுடைய பெயர் வந்து சதீஷ். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் நான். முன்னாள் மாணவர் இந்த பள்ளியில் நான். அதாவது கிட்டத்தட்ட இந்த பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தைந்து ஆண்டு காலமாக இயங்கக்கூடிய பள்ளி. இங்க இருக்கின்ற ஒரு இருபது கிராமங்களில் இருந்து இந்த பள்ளியில் வந்து தான் மாணவர்கள் படித்து செல்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட இந்த பள்ளியில் ஆயிரத்தி இரநூறு மாணவர்கள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு போதுமான இடம் வசதி கூட கிடையாது, இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்களுடைய கிராமத்திற்கு மருத்துவமனை கொடுத்திருக்கின்றார். மருத்துவமனை கொடுத்ததுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி ஜி ராஜேந்திரன் அவர்களுக்கும் எங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கிராமத்திற்கு மருத்துவம் தேவை, ஹாஸ்பிட்டல் தேவைதான் எங்களுக்கு. ஆனா ஒரு பள்ளியில் வந்து ஒரு காம்பவுண்டுக்குள்ள ஒரு பள்ளியை வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறது எங்களுக்கு இது வந்து சரியா படலை. அதனால வந்து இந்த ஹாஸ்பிட்டல் மாற்று இடங்கள் எத்தனையோ இருக்கு கிராமத்துல, மாற்று இடத்தில் கட்டி கொடுத்தால் அது நன்றாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய போராட்டமாக இருக்கின்றது. இங்க ஹாஸ்பிட்டல் வர்றதுனால இங்க ஆயிரம் மாணவர்கள் படித்தார்கள். மருத்துவம் பார்க்க வர்றதுனால மாணவர்களுக்கு எந்த நோய், அதாவது மருத்துவத்தால சரியாகிறவங்களும் இருக்காங்க. அந்த மருத்துவத்தின் மூலமாக சில நோய்கள் தொற்று ஏற்படும் சூழ்நிலையும் மாணவர்களுக்கு இருக்கின்றது. இதில் கருத்தில் கொண்டு கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட டிஆர்ஓ அவர்களும் மாவட்ட தாசில்தார் அவர்களும் முறையாக இதை ஆய்வு செய்ய வேண்டும்.
இல்ல நல்லா இல்ல, நீங்க பண்ணக்கூடாதுன்னு இல்ல.
ஆய்வு செய்து இந்த இடத்தை இந்த இடத்தில் கட்டக்கூடாது, மாற்று இடத்தில் கட்டி கொடுக்க வேண்டும் என்பது கிராமத்தினுடைய சார்பாக எங்களுடைய கோரிக்கையாக இதை நாங்கள் செய்கின்றோம், போராட்டமாக செய்கின்றோம்.
ஒவ்வொரு இடத்துலையும் ஆர்ப்பாட்டம் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க பண்ணலாம். இது வந்து தமிழ் பிளேஸ் இல்ல இல்ல சொல்றது இல்லையா?
ரெண்டு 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 நாள் இதுவரை அவங்க யாரும் இது முதல்ல இந்த இடத்துல வரல, ரிப்பேரி ஹாஸ்பிட்டல் வருது.
நான் கேட்கறது நீங்க யாரை போய் அப்ரோச் பண்ணி கேக்குறேன்.
பொதுமக்கள் நாங்கள் வந்து இப்போ பெட்டிஷன் வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து கலெக்டர் கொடுத்துருக்கோம்.
டேரக்டா பாத்தீங்களா போயிட்டு?
டைரக்டா தான் சார் மண்டே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்.
சரி.
மண்டே பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். மாவட்ட டிஆர்ஓ வந்து எங்களால் பார்க்க முடியல. மாவட்ட டிஆர்ஓ வந்து பண்றப்ப ரெண்டு வாட்டி இன்ஸ்பெக்ஷன்.
ஒரு வருஷம் எந்த பிரச்சனை?